அன்பர்களே, இன்று சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அதனாலே தஞ்சாவூர் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் தஞ்சாவூர் அரண்மனையிலிருந்து சுமார் கால் கிலோமீட்டர் தொலைவிலே வடக்கு வீதியிலே அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில்தான் விஜயவல்லி சமேத சுதர்சனவல்லி சமேத சக்கரத்தாழ்வார் எழுந்துள்ளிருக்கிறார். பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட திருக்கோவில். நாயக்க மன்னர்கள் பலர் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் பல செய்துள்ளனர். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த போரின் போது கோவில் சூறையாடப்பட்டு மூலவர் ராஜகோபால சுவாமி சிலைகளும் சேதப்படுத்தப்பட்டன. மராட்டிய மன்னர் சிவாஜியின் மனைவி காமாட்சி பாய் சாஹேப் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தோராம் ஆண்டு கோவில் கருவறையில் விஜயவல்லி சுதர்சனவல்லி சமேத ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை பிரதிஷ்டை செய்தார். ஆலயத்தின் பின்புறம் தனி மண்டபத்தில் சிவேந்திரரையும் பிரதிஷ்டை செய்தார். பல ஆண்டுகள் மொட்டையாகவே இருந்த ராஜகோபுரம் புதுப்பிக்க பெற்று இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவராக ராஜகோபாலசாமி இருந்ததற்கு அடையாளங்களாக இரண்டாவது நுழைவு வாயிலும் ஸ்ரீ கிருஷ்ணரின் புடைப்பு சிற்பமும் உள்ளன. கிழக்கு நோக்கிய பெரிய ராஜகோபுரம் கடந்து உள்ளே சென்றால் சிறிய கோபுரம் உள்ளது. இதனையும் கடந்து சென்றால் பலிபீடம், கருடாழ்வார் சன்னதிகள் உள்ளன. அலங்கார மண்டபத்தை கடந்து சென்றால் கருவறை. கருவறையிலே பதினாறு கரங்களோடு தம்பதி சமேதராக சக்கரத்தாழ்வார் காட்சி தருகிறார். பதினாறு கரங்களுடன் உற்சவரும் உள்ளார். மேலும் அஷ்டபுஜ சக்கரத்தாழ்வார் உற்சவரும் உள்ளார். வழக்கமாக சக்கரத்தாழ்வார் பின்புறம் நரசிம்மர் இருப்பது வழக்கம். ஆனால் இங்கு அவர் இல்லை. அதற்கு பதிலாக ராஜகோபுரத்தில் பின்புறம் வலப்புறத்தில் யோக நரசிம்மரும் இடப்புறத்தில் கல்யாண நரசிம்மரும் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளன. இவர்களை சக்கரத்தாழ்வார் பார்த்தவாறு உள்ளார். இந்த நரசிம்மர்களையும் தரிசித்த பிறகே சக்கரத்தாழ்வாரை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். இங்கு சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதால் பாவங்கள் தீவினைகள் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். சுக வாழ்வும் நமக்கு கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி நாளில் தரிசனம் செய்தால் சகல செல்வமும் கிட்டிடும். அன்று நாள் முழுவதும் ஆலயம் திறந்திருக்கும். சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். கோவிலின் மேற்கு புறத்தில் உள்ள மண்டபத்தில் மராட்டியர்கள் வழிபாட்டு தெய்வமான சிவேந்திரர் தேவியரோடு தனிச்சன்னதியிலே இருக்கிறார். இங்கு பிரதோஷம், கார்த்திகை, மகாசிவராத்திரி, அன்னாபிஷேகம் போன்றவையும் நடைபெறும். வடபுறத்தில் பகுளாமுகி காளியம்மன் சன்னதி உள்ளது. இவளுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால வழிபாடும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு வழிபாடும் நடைபெறும். இந்த சன்னதி அருகில் சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, கோலாப்பூர் மகாலட்சுமி, சப்தகன்னியர், பைரவர், மார்த்தாண்ட பைரவர் சன்னதிகளும் உள்ளன. சக்கரத்தாழ்வாருக்கு மாத்வ முறைப்படியும் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியும் பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரை நட்சத்திர நாள், அட்சய திருதியை, சுதர்சன ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், வைகுண்ட ஏகாதேசி, மாசி மகம் முதலியவை இங்கு விழா நாட்கள். சித்திரை நாளில் மூன்று சக்கரத்தாழ்வாரையும் தரிசிக்கலாம். சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி நாளில் ஸ்ரீ சுதர்சன ஹோமம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. நம் தோஷங்களை நீக்கி வாழ்வில் சகல பேறுகளையும் தந்தருளும் தஞ்சை ராஜகோபால சுவாமி கோவில் சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் சுதர்சனாய வித்மகே ஜுவாலா சக்ரா தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய.